கடந்த செப்டம்பர் 27 அன்று தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் திரு விஜய் அவர்கள் தாம் மேற்கொண்ட தேர்தல் பரப்புரையின் போது கரூர் வேலுசாமிபுரம் என்னுமிடத்திலே கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் பலியாகும் பேரவலம் நடந்தது. அதில் குழந்தைகள் 9-10 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். பெண்களும் பலர் பலியாகி இருக்கிறார்கள். அவர்களை இழந்து வாடுகிற குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவிப்பதோடு அவர்களை ஆற்றுப்படுத்தும் நோக்கில் இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைமையகத்தில் இந்த 41 பேருக்கும் அகல் விளக்கு ஏற்றி மெழுகுவர்த்திகளை ஏந்தி அகவணக்கம் செலுத்தியிருக்கிறோம். அவர்கள் ஒரு குறிப்பிட்ட கட்சியை சார்ந்தவர்கள் என்று எண்ணாமல் ஒரு கொடும் துயரத்தில் கடும் நெரிசலில் சிக்கி மாண்டு போன கொடும் துயரத்தில் பலியானவர்கள் என்கிற அடிப்படையிலே அவர்களுக்கு நாங்கள் வீர வணக்கம் செலுத்தியிருக்கிறோம். பாதிக்கப்பட்ட அவர்களின் குடும்பத்தினருக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் தலா 50,000 வருகிற 11ஆம் தேதி வழங்க உள்ளோம். தமிழ்நாடு அரசு 10 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்குவதாக அறிவித்திருக்கிற நிலையில் அதனை மேலும் கூடுதலாக்கி வழங்க வேண்டும் என்று மீண்டும் வலியுறுத்துகிறோம். பாதிக்கப்பட்டோரின் குடும்பத்தில் ஒருவருக்கு தலா ஒருவருக்கு அரசு வேலைவாய்ப்பு வழங்கவும் முன்வர வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம்.
இந்த கொடுந்துயரில் பலியானவர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதை கடந்து இதை வைத்து அரசியல் ஆதாயம் தேடுவதற்கு பாஜக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள், ஆதரவு அமைப்புகள் முயற்சிக்கின்றன. இது எந்த வகையிலும் ஏற்புடையதல்ல. நடிகர் விஜய் அவர்கள் மீது எங்களுக்கு எந்த வன்மமும் இல்லை. அவரை கைது செய்ய வேண்டும், சிறைப்படுத்த வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்தவில்லை. ஆனால் அதற்கு அவர் தார்மீக பொறுப்பேற்க வேண்டும். அந்த வெளிப்பாடு அவருடைய நடவடிக்கைகளில் இல்லை என்கிற அடிப்படையில் தான் எங்கள் விமர்சனங்களை முன்வைத்திருக்கிறோம். தமிழ்நாடு அரசு அல்லது தமிழ்நாடு காவல்துறை நேர்மையாக இந்த பிரச்சனையை அணுக வேண்டும், அவ்வாறு அணுகிக் கொண்டிருக்கிறது என்று நம்புகிறோம். அருணா ஜெகதீசன் அவர்களின், நீதியரசர் அவர்களின் தலைமையில் விசாரணை ஆணையம் அமைக்கும். இப்போது காவல் உயரதிகாரி அஸ்ரா கார்க் அவர்களின் தலைமையில் ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவை அமைத்திருக்கும் ஆறுதல் அளித்த ஒன்றாக பார்க்கிறோம். இது போன்ற நெரிசல் சாவுகள் இனி தமிழகத்தில் நடக்கக்கூடாது என்கிற படிப்பினையை நாம் பெற வேண்டும். இது விஜய் அவர்களுக்கு மட்டுமல்ல, பொது வாழ்க்கையில் உள்ள ஒவ்வொரு அரசியல் கட்சி தலைவருக்குமான ஒரு பாடம் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி கருதுகிறது. உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி, இந்திய தலைமை நீதிபதி மாண்புமிகு கவாய் அவர்களை நோக்கி வழக்கறிஞர் ராகேஷ் கிஷோர் செருப்பை வீச முயற்சித்திருக்கிறார்.
ஒரு கோயில் புனரமைப்பு தொடர்பாக அவர் வழக்கை முன்னுரிமை அடிப்படையில் எடுக்க என்று மென்ஷன் செய்த போது தலைமை நீதிபதி அவர்கள் சொன்ன கருத்தை ஏற்க இயலாமல் அந்த நடவடிக்கையில் அவர் ஈடுபட்டார் என்று வட்டாரங்களில் இருந்து தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. ஆனால் தலைமை நீதிபதி அவர்கள் மீது அவருக்கு ஏற்கனவே இயல்பான தான் இதற்கு அடிப்படை காரணம். பி.ஆர். கவாய் அவர்கள் பௌத்தத்தை தழுவியவர்னாலும் அவர் ஒரு சிந்தனையாளர். பௌத்தத்தை தழுவியதால் அவர்கள் தலித் ஆமாட்டார்கள் என்று ராகேஷ் கிஷோரே குறிப்பிடுகிறார். தழுவியவர்களை சட்டப்படி பெறக்கூடிய உறுப்பினராக அவர் ஷெட்யூல் காஸ்ட் என்ற பட்டியலில் தான் இடம்பெறுகிறார். அகில இந்திய அளவில் பௌத்தம் தழுவியாகவே இன்றைய கால சூழலில் ஷெட்யூல் காஸ்ட் என்ற பட்டியல் சமூக அந்தஸ்தையே வழங்குகிறார். அவர்களுக்கு இடஒதுக்கீட்டையும் கல்வி வேலை வாய்ப்பு வழங்குகிறார். எனவே கவாய் அவர்கள் அல்ல, அவர் பௌத்தம் தழுவிய பிறகு எப்படி தலித்தாக இருக்க முடியும் என்ற கேள்வியை அவர் எழுப்பியிருக்கிறார். ராகேஷ் கிஷோர் என்பதில் என்ன அடையாளத்தை கண்டுபிடித்தீர்கள் என்ற எதிர்கேள்வி எழுப்புகிறார். ஏன் தலித்தாக இருக்கக்கூடாது என்ற கேள்வி எழுப்புகிறார். இங்கே தலித் தலித் அல்லாத பேசவில்லை. இந்தியாவின் மிக உச்சபட்ச அதிகாரத்தில் குடியரசுத் தலைவர், பிரதமர் போன்ற பதவிகள் இடம்பெறக்கூடிய தலைமை நீதிபதியாக உள்ள ஒருவர் பெருமையெடுத்து வீச முயற்சார். அது மட்டும் இல்லாமல் சனாதனத்திற்கு எதிராக யார் செயல்பட்டாலும் அதை இந்தியா பொறுத்துக் கொள்ளாது, சகித்துக் கொள்ளாது என்று இந்தியிலே அவர் பேசியது அனைத்து பதிவாகிறது. ஆகவே சனாதன ஆதரவாளர்கள், சனாதன எதிர்ப்பாளர்கள் என்றுதான் பி.ஆர். கவாய் அவர்கள், கவாய் அவர்களின் வாரிசு ஆர். கவாய் அவர்கள் புரட்சி அம்பேத்கர் தலைமையை ஏற்றுக்கொண்டு அவர் காலத்தில் சமகாலத்தில் சாதி ஒழிப்பு அரசியலை செய்தவர். இந்திய குடியரசுக் கட்சி இரண்டாக பெற்ற போது ஒரு அணியின் தலைவராக இருந்தவர். அந்த பாரம்பரியத்திலிருந்து வந்தவர்தான் பி.ஆர். கவாய் என்பது ராகேஷ் கிஷோர் அவர்களுக்கு தெரியும். சில வாரங்களுக்கு முன்பு அல்லது மாதங்களுக்கு முன்பு யூடியூப் சேனல்களில் பி.ஆர். கவாய் அவர்களை அசிங்கப்படுத்த வேண்டும், உச்சநீதிமன்ற வளாகத்திலேயே அவரை தாக்க வேண்டும் என்றெல்லாம் பேசிய பதிவுகள் இப்போது சமூக ஊடகங்களில் பரவி வருகின்றன. ஆகவே சனாதன சங்கிகளுக்கு ஒரு அம்பேத்கரியவாதி இந்தியாவின் தலைமை நீதிபதியாக அமர்ந்திருப்பதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, சகித்துக் கொள்ள முடியவில்லை. திட்டமிட்டு தூண்டப்பட்ட நிலையில்தான் ராகேஷ் கிஷோர் அந்த உளவியலுக்கு ஆளாகி இருக்கிறார். அவருடைய கோரிக்கையை ஏற்காமல் மறுதளித்ததால் தலைமை நீதிபதிக்கு எதிராக வகுப்பை வீச முயற்சித்திருக்கிறார் என்பது தெரிய வந்திருக்கிறது. இந்த போக்கை விடுதலை சிறுத்தைகள் கட்சி மிக வன்மையாக கண்டிக்கிறது. உச்சநீதிமன்றத்தில் சனாதன சக்தி கோட்டம் தலைவிரித்து ஆடுகிறது. இந்த நிகழ்வு ஒரு சான்றாக இருக்கிறது. இதனை கண்டிக்கிற வகையில் இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வழக்கறிஞர் அணியான சமத்துவ வழக்கறிஞர்கள் சங்கத்தின் சார்பில் எனது தலைமையில் நீதிமன்ற வளாகத்தின் வெளியே நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் சாலை ஆவின் பாலம் அருகில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. நூற்றுக்கணக்கான வழக்கறிஞர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை பங்கேற்கிறார். அந்த ராகேஷ் கிஷோர் அவரை உடனடியாக பயங்கரவாத நடவடிக்கைகள் தடுப்புச் சட்டத்தின் கீழ் கைது செய்ய வேண்டும், சிறைப்படுத்த வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேண்டுகோள் விடுக்கிறது.
இது தொடர்பா வந்து அரசியல் கட்சி தலைவர்கள் என்ன சொல்றாங்க, ஜனநாயகத்தின் முக்கிய தூணான ஊடகத்திற்கே இந்த நிலைமையா, கரூர் சம்பவத்தை ஒட்டி தான் இந்த மாதிரி அரசு செயல்படுது அப்படின்னு சொல்றாங்க. இந்த விஷயத்துல புதிய தலைமுறைக்கு நீங்க என்ன சொல்றீங்க?
ஊடகங்களுக்கான ஜனநாயக உரிமைகளை பறிப்பதில் யாருக்கும் உடன்பாடு இல்லை. முதலமைச்சர் அவர்களின் கவனத்திற்கு இது போயிருக்கும் என்று நான் நம்புகிறேன். உடனடியாக புதிய தலைக்கு நீதி கிடைக்க அவர் உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்வார், அந்த ஜனநாயக உரிமையை பாதுகாப்பார் என்று பெரிதும் நம்புகிறேன்.
நேற்று வந்து பாஜகவுடைய மாநில தலைவர் வெளியேறாங்க.
வெளியே பொதுமக்களுடைய வயிற்றுல தான் மத்திய அரசு மீது நீங்க விமர்சனம் இருப்பதா உங்க மேல கடுமையான குற்றச்சாட்டு அண்ணாமலை வச்சாரு.
அவர்கள் செய்கிற சூதாட்டத்தை நாங்கள் அம்பப்படுத்தி விட்டோம் என்கிற வயிற்றெரிச்சலில் அவர் இல்லாத கட்டுக்கதைகளை விடுகிறார். அவ்வளவு இலவாக எவராலும் சிதறடித்து விட முடியாது. அங்குலம் அங்கமாக வளர்ந்தாலும் இந்த இயக்கம் வளர்கிறது என்பதை நான் சொல்லியிருக்கிறேன். கொள்கை சார்ந்த இளைஞர்கள் தான் இந்த இயக்கத்தில் இருக்கிறார்கள், வழிநடத்துகிறார்கள். எனவே பெரும் பலியாகக்கூடியவர்கள் இந்த இயக்கத்தில் இல்லை என்பதை அழுத்தமாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறது.
தமிழக வெற்றி கழகத்தை ஆளுங்கட்சி வந்து தமிழகத்துல ஆளுங்கட்சி வந்து பார்க்குது, அதனாலதான் நாங்க கருத்து சொல்றோம். அது வந்து எப்படி எங்களுடைய ஆதரவுன்னு சொல்றீங்க, எதுக்கு எப்படி வந்து பாஜக வந்து பின்னாடி இருந்து இயக்குது அப்படின்னு அவர் கேள்வியெல்லாம் கேட்டிருக்காரு. ஒரு கட்சியை நசுக்கக்குள்ள அதுக்கு வந்து விமர்சனம் தானே சொல்றோம்
பாஜக உண்மையிலேயே பாஜகவினருடைய இருந்தார். விஜய் அவர்கள் கொள்கை எதிரி பாஜக தான் என்று அறிவித்த நிலையில் விஜயோடு வலிந்து உறவாடவர்கள் நினைச்சிக்க மாட்டார்கள். அவர் வெளிப்படையாக எங்கள் அரசு எதிரி திமுக, கொள்கை எதிரி பாஜக என்று திரும்ப திரும்ப சொல்றார். நீங்கள் பேசுகிற கொள்கையில் அவருக்கு உடன்பாடு இல்லை. உங்களை எதிரி என்று அவர் பிரகடனப்படுத்தியிருக்கிறார். அவருக்கு நீங்கள் ஆதரவு தருவீர்கள்.
சார். அப்ப எதிரி சொல்லக்குள்ள அந்த கட்சிக்கு எது நடந்தாலும் கேட்கக்கூடாதுன்னு சொல்றீங்களா?
என்ன நடக்குது?
இல்ல, அந்த கட்சிக்கு எதுவும் அநியாயம் நடக்குது, அதனாலதான் கேட்கல.
எதிராக என்ன நடக்குது?
அந்த கட்சி வந்து அப்படின்னு சொல்ல பாக்குறாங்க, அதனாலதான் ஆதரவு ஆதரவு சொல்றேன்.
மக்கள் யாரும்
எதிரியா இருந்தா ஆதரவு கொடுக்கக்கூடாதா, அந்த கருத்து சொல்லக்கூடாதா?
கருத்து சொல்றதுக்கு எல்லா உரிமை இருக்கிறது. ஆனா அவங்க வந்து பிரித்து பேச பார்க்கிறார்கள். ஸ்டாம்பீட் அப்படிங்கிற ஆங்கில சொல்லுக்கு என்ன பொருள்? நெருங்கி சிக்கி உயிரிழந்தார்கள் அப்படின்னா அது பொருள். அடுத்த நாளே எல்லா ஆங்கில ஏடுகளிலும் ஸ்டாம்பீடு தான். தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இப்படி போடுன்னு சொல்றாங்க. அதை நெரிசல் சாவு என்பது வேறு யாராவது வெளிப்புறத்திலிருந்து ஏற்படுத்தினா இந்த இயக்கத்தை சார்ந்தவர்களே ஒரே இடத்திலே கூடுதலாக திரண்டு மணிக்கணக்காக காத்திருந்த விளைவாக ஏற்பட்ட ஒரு சாவு. அதை வந்து திட்டமிட்டு ஒரு கொலை நடந்ததை போல வெளி சக்திகள் அதை ஏதோ தூண்டுதல் செய்து வன்முறை நடந்து அதனால் பலியானார்கள் என்பதை பேசுகிற முயற்சியை பாஜக.
சார், அப்படி நீங்க சொல்ற மாதிரி அந்த கூட்டத்தை பிரேமலதா விஜயகாந்த் வச்சிருக்காங்க. அந்த கூட்ட நெரிசல்ல ரவுடிகள்லாம் இருந்தாங்க அப்படின்னு கிருஷ்ணகிரி பேசுறதுல வச்சிருக்காங்க. அவங்களும் அரசியல் கட்சி. அதே போல தவெக சார்பில் என்ன சொல்றாங்க, எங்களுக்கு போதுமான இடம் கொடுக்கல, நாங்க கேட்ட இடத்த அவங்க கொடுக்கல அப்படின்னு
இடம் கொடுக்கலன்னா நீங்க ஏன் நடத்துறீங்க? பத்தாதுன்னா நீங்க சொல்லுங்க. அதுக்கு உயர்நீதிமன்றம் போய் அணுகி உரிமையை வாங்கி நடத்த வேண்டியதுதானே, தள்ளி போட வேண்டியதானால் ஒரு வாரம் தள்ளி வேண்டியதுதானே. உங்களுக்கு தெரியல எவ்வளவு பேர் அங்க ஆட்கள். அந்த இடத்த உங்களுக்கு இடம் சொன்னா நீங்க தான் முடிவு பண்ணணும். போலீஸ் வந்து கட்டாயப்படுத்துனாங்களா, கையெழுத்து பண்ணாங்களா, ஒப்பந்தம் போட்டாங்களா? நாங்க இந்த இடத்துல கொடுக்குறோம், இதுதான் நீங்க நடத்தி ஆகணும், ஒரு பேர் வந்தாலும் அங்கதான் நின்னாகணும் அப்படின்னு கட்டாயப்படுத்துனாங்களா?
இல்ல,
உங்களுக்கு ஏற்கனவே மதுரையில மாநாடு நடத்திருக்கீங்க, திருச்சியில மாநாடு நிகழ்ச்சி நடத்திருக்கிறீங்க, அரியலூர் நிகழ்ச்சி நடத்திருக்கிறீங்க.
தான் சார் இருக்கு. அவங்க
எத்தனை லட்சம் பேர் வருவாங்க உங்களுக்கு தெரியும். இந்த இடம் போதாதுன்னா கொடுத்தா கூட வேண்டாம்னு சொல்லிட்டு ஒரு வாரம் கழிச்சு உயர் நீதிமன்றம் அருகே இந்த இடம் எங்களுக்கு வேணும், இதுதான் அகலமான பாதைன்னு சொல்லி கேட்டு வாங்க வேண்டியது. கரூர்ல ஏதாவது அவ்வளவு பெரிய அகலமான 100 அடி சாலை ஏதாவது இருக்கா? 8 வழி சாலை ஏதாவது இருக்கா? இல்லைன்னா பொதுவான எல்லாம் ஒரு 5 லட்சம் பேர் கூடிய ஒரு இடத்தை தேர்வு பண்ணி எல்லாரும் அங்க கூட்டி ஒரு நிகழ்ச்சி மாதிரி நடத்த வேண்டியதானே, பொதுக்கூட்டமா மாநாடு நடத்த வேண்டியதானே.
அதுக்குமே வந்து விஜய் அவர்கள் கேள்வி கேட்கிறாரு. நாங்க இந்த மாவட்டங்களை நடத்திருக்கோம், ஐந்தாவது நாங்க நடத்தக்கூடிய இங்க மட்டும் ஏன் அந்த சம்பவம் நடந்து வெற்றி கேட்டிருக்காரு.
அந்த 4 இடமும் தமிழ்நாட்டுக்குள்ள தானே இருக்கு.
தமிழ்நாடு இல்ல, அங்கெல்லாம் பிரச்சனை வர்றப்ப இல்ல அங்கெல்லாம் பிரச்சனை வர கரூர்ல மட்டும் ஏன் பிரச்சனை வர?
அந்த 4 இடத்துல ஏன் இருக்கா? திமுக அரசாங்கம் திமுக அரசாங்கம் நடத்துற இடங்கள் தானே அந்த நாளுக்கும். திமுக அரசாங்கம் அங்க பண்றதானே அந்த 4 இடத்துல பண்ணிருக்கலாம்ல. அந்த 4 இடமும் திமுக ஆட்சி நடக்கிற இடம் தானே, தமிழ்நாடு தானே. அப்பவும் தமிழ்நாட்டு முதலமைச்சர் தானே, முதலமைச்சராக இருந்தாரு. இந்த காவல்துறை தானே அந்த 4 இடத்துல பர்மிஷன் கொடுத்தாங்க. அப்ப அந்த 4 இடத்துல பண்ணிருக்கலாம் இல்லையா? மரக்கணம் பண்ணிருக்கலாம் இல்லையா? இது வந்து அவங்க குறி வைக்கிறது என்னன்னா செந்தில் பாலாஜி பழியப்படும். செந்தில் பாலாஜி மேல ஏன் பழியப்படணும்னா அவர் மேற்கு மண்டலத்தினுடைய பொறுப்பாளர். மேற்கு மாவட்டங்களில் தேர்தல் வேலை செய்ய விடாம தடுக்கணுங்கிறது பிஜேபி நோக்கம். பிஜேபிக்கு மேற்கு மாவட்டங்கள்ல ஒரு பேஸ் இருக்கிறதா அவங்க நம்புறாங்க. அப்ப இப்ப செந்தில் பாலாஜி இருந்தாருன்னா மேற்கு மாவட்டங்கள்ல தேர்தல் வேலையில நம்ம வந்து வெற்றிகரமா செய்ய முடியாதுன்னு ஒரு இருக்கு. அதனால இந்த பிரச்சனையை செந்தில் பாலாஜி தூக்கி போடலாம். ஏன்னா இதே சம்பவத்தை செய்யணும்னா திமுக அந்த மாவட்டம் இல்லையா, அந்த மாவட்டத்தில் காவல்துறை திமுக கேட்கறாங்களா? பேசுறதுனாலதான் நம்ம பதில் சொல்ல வேண்டும்.
சார், பாஜக அதிமுக வந்து பிரச்சாரம் போறாங்க ஒன்றா இணைந்து, குறிப்பா பாஜக வரக்கூடிய வாரங்கள்ல பிரச்சாரத்தை மேற்கொள்வதற்கான திட்டத்தை முன் வச்சிருக்கிறாங்க. அவங்க இருவரும் சேர்ந்து பிரச்சாரத்துக்கு போகும்போது எப்படி?
2021 இருவரும் சேர்ந்து தேர்தல் பரீட்சை முயற்சி நடத்திட்டாங்க. 2021 தேர்தலில் அந்த கூட்டணி வெற்றவில்லை, மக்கள் கூட்டணி ஏற்கவில்லை. அதனால் அவர்கள் படுதோல்வியை சந்தித்தார்கள் என்பதுதான். அது இப்ப புதுசா ஒன்னும் அவங்க சேர்ந்துடல, அதனால ஒன்றும் பெரிய மாற்றங்கள் நிகழ போறதில்லை.
இந்த கரூர் சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் முதலமைச்சர் சொல்லிட்டு ஒரு அது எப்படி அமைத்த குழு வந்து முதலமைச்சர்?
அதுதான் உங்க உள்நோக்கம் இருக்குன்னு நான் சொல்றோம். நிர்மலா சீதாராமன் அவர்களும் வந்தார்கள், மக்களை சந்தித்தார்கள், ஆறுதல் சொன்னார்கள். அது சரி. ஒரு அரசியல் கட்சி பாதிக்கப்பட்டவர்களை சந்தித்து ஆறுதல் சொல்றது. எல்லா கட்சியும் போன மாதிரி அவங்களும் வந்தாங்க. ஃபேக்ட் ஃபைண்டிங் கமிட்டி போடுறாங்க. அவங்க வந்து வாலண்டரியா உள்ள நுழைஞ்சு ஒரு குழப்பத்தை உருவாங்க. வந்து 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 இங்க வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் ஃபெயிலியர், அட்மினிஸ்ட்ரேஷன் ஃபெயிலியர் அப்படின்னு அதை வந்து பிராண்ட் பண்ண பாருங்க. எப்படி வந்து 10 நிமிஷத்துல ஆம்புலன்ஸ் வந்து கேள்வி கேட்கறாங்க. இதெல்லாம் எவ்வளவு அரசியல் அதிகாரிகள் எழுப்புற கேள்வி இது. 10 நிமிஷம் வந்தா பார்த்து செய்யணும். முதலமைச்சர் அமைச்சர்கள் ஏன் கேட்கறாங்க? அமைச்சர்கள் வந்தாங்க, வந்தாங்க. அமைச்சர்கள் என்ன சந்தேகம்? முதலமைச்சர் ஏன் நள்ளிரவு வந்தாங்க? ஒரு உறுப்பினர் இருக்கிறாரு, தூக்கத்தை கூட பொருட்படுத்தாம நள்ளிரவு வந்திருக்கிறாரு, பாராட்ட தானே செய்யணும். உங்களை கடுமையாக விமர்சிச்சாலும் தொண்டர்கள் காலத்துல போய் அந்த ஆறுதல் சொல்லணும். விஜய், உங்களுக்கு எங்களுக்கு இடையில அரசு இருந்தாலும் பகை இருந்தாலும் கூட அதெல்லாம் நீங்க பொருட்படுத்தாம கட்சி தலைவர் வேண்டும் என்று விரும்புவார்கள் என்று கேள்வி கேட்ட இதெல்லாம் நீங்க பார்க்காம இப்படி சொல்லியிருக்கீங்க பெருந்தன்மையோட அப்படின்னு விஜய் பாராட்டு தானே செய்யணும். பாஜக வந்து அவரை கையில் எடுத்துக்கிறதுக்கு பகிர முயற்சிகளை மேற்கொண்டது. அவர் சொல்றது என்னன்னா, அவர்கிட்ட ஒரு கிரிமினல் இன்டென்ஷன் இருக்குன்னு நான் சொல்ல வரல. அவருடைய சரியான கட்சிக்கார அரசியல் சக்திகளிடம் சிக்கி அவர் இது போன்ற பல நெருக்கடிகளை சந்திக்க, அதிலிருந்து அவர் விடுபட வேண்டும், சுதந்திரமாக அவர் சிந்திக்க வேண்டும், சுதந்திரமாக வேண்டும். இது என்னுடைய
இந்த மாதிரி பெரும் கூட்டம் இருக்கும்போது மாநில அரசு மட்டும் இது மத்திய அரசும் தங்களுடைய ராணுவ படைகளை கொஞ்சம்
மாநில அரசுக்கு பொறுப்பு இல்லைன்னு நாம சொல்ல வர, காவல்துறைக்கு பொறுப்பு இல்லைன்னு சொல்ல வர, ராணுவத்துக்கு மாநில அரசு தான்.
ராணுவ படை.
இவங்களா வந்து விஜய் கேட்கல, அவங்க பாதுகாப்பு யாரும் அவங்களா பாதுகாப்பு கொடுக்குறாங்க. இது என்ன, அவருக்கு வந்து ஒரு பெரிய பாப்புலர் ஹீரோ, அவருக்கு எந்த ஆபத்தும் ஏற்பட்டக்கூடாது அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்கல்ல. நீங்க அந்த மாதிரி அங்க அவர் கூடுற இடத்துல லட்சக்கணக்கான பேர் கூடுறாங்க, நீங்க கொண்டு வந்து துணை ராணுவ படையை கொண்டு வந்து இறக்குங்க, பாதுகாப்பு கொடுங்க, உங்களை யார் கொடுக்குறா?
சார், கட்சி எழுப்பி கரூர் விவகாரத்தை வந்து திசை திருப்புவதாக பாஜக மாநில தலைவர் நாயுடு.
திரிவாதம் செய்வதில் உலகத்திலேயே கெட்டிக்காரர்கள் பாஜகக்காரர்கள் தான். அவங்க எல்லா தளங்களிலும் திரிவாதம் செய்து கொண்டிருக்கிறார்கள். நாத்துராம் கோட்சேவை தேசபக்தர் என்கிறார்கள். RSS இயக்கம் இந்த தேசத்தை கட்டுவதற்கு பங்களிப்பு செய்த இயக்கம் என்று அடித்தலை வெளியிடுகிறார்கள். இதெல்லாம் திரிபுவாதம் தானே. RSS இயக்கத்திற்கு இந்திய தேச விடுதலை போராட்டத்திற்கு சம்பந்தம். அரசு இயக்கம் தேச விரோத இயக்கம், பலமுறை தடை செய்யப்பட்ட இயக்கம். இவங்க வரலாற்றை திரிக்கிறார்கள். சிந்துவெளி திராவிட நாகரிகம் அப்படின்னு கண்டுபிடிச்சு உறுதிப்படுத்தி இருக்கிறாங்க. இல்ல இல்ல, இது ஆரிய நாகரிகம், சரஸ்வதி நதிங்கிற நதி, அது ஆதாரம் அப்படின்னு திரிவாதம் செய்யறாங்க. RSS வரலாற்று கொண்டு போய் பள்ளி மாணவர்கள் பாடத்திட்டத்தில் இணைக்கிறாங்க. உலகிலேயே திரிபுவாதி அப்படிங்கிற பட்டியலில் பாஜக இங்கேயும் திரிவாதம் செய்யறாங்க.
ராமதாஸ் நீங்க எதை பார்க்க போறீங்க சார்?
சொல்றோம்.